வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி, கன்னி ராசிக்கான குரு பயிற்சி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி நல்லது செய்யுமா, கெட்டது செய்யுமா? கன்னி ராசி நேயர்கள் வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான ராசி பலன்களையும் ஜோதிட பலன்களையும் அதற்குண்டான ப பரிகாரங்களையும் ஆன்மீக ரீதியான விளக்கங்களையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் நேயர்கள் நண்பர்கள் நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்கள் ஆதரவை தொடர்ந்து நம்ம சேனல் கொடுத்துட்டு வாங்க. முக்கியமாக புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நேயர்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியான தீர்வும் அதற்குரிய எளிய பரிகாரங்களும் யதார்த்த முறையில் நெத்தி எழுதி ஜோதிடம் அப்படின்ற பெயரில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நேயர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு நல்லா இருக்குமா, நல்லது செய்யுமா, கெட்டது செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஒரு வருஷமா இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல, அதாவது பாக்கியஸ்தானத்துல குரு இருந்து பல பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு குரு வர்றது ரொம்ப சிறப்பு. கடந்த ஒரு வருஷமாவே இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல தான் குரு இருக்கிறார். அந்த குரு கடந்த ஒரு வருஷமா ராசியையும் பார்க்கிறார். அதனால பிரச்சனைகள் குறைவா இருந்திருக்கும். கடந்த ஒரு வருஷமா கன்னிராசி நேயர்களுக்கு பிரச்சனைகள் குறைவு. ஏன்னா சனி பகவானும் சாதகமான இடத்துல இருந்தாரு, குரு பகவானும் ரொம்ப சாதகமான இடத்துல இருந்தார். அதனால இந்த கன்னிராசி நண்பர்களுக்கெல்லாம் கடந்த ஒரு வருஷமா ஓரளவு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து பல பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் வரக்கூடிய குரு பயிற்சியில இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு போறாரு. பத்துல குரு வந்தா எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பத்திலே குரு வந்தா பதவியும் பறிபோகும், பெட்டி நிறைய பணம் இருக்கும், பெருவரைய காத்து இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது பத்தாம் இடத்துல குரு வர்றது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ரொம்ப கெட்டதா சார் அப்படின்னா ரொம்ப கெட்டதும் கிடையாது, ரொம்ப நல்லதும் கிடையாது. சுமாரான பலன்களை இந்த பத்தாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் கொடுப்பார். முக்கியமா அவர் தொழில் ஸ்தானத்துல வர்றாரு. அதனால தொழில் வேலை ரீதியா பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் இந்த வரக்கூடிய குரு பயிற்சியில குரு பகவான் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு கொடுப்பார். என்ன சார் செய்வார் அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு இந்த பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது அந்த பார்க்குற வேலையை நல்ல வேலையை விட்டுட்டு தொழில் பண்றேன் அது பண்றேன்னு ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த வேலையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது தான் டிரான்ஸ்ஃபர், வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதாவது அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க, அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சில பேருக்கு தொழில் ரீதியாக இடைஞ்சல், போட்டி, டென்ஷன், அதே மாதிரி பார்க்குற வேலையில டென்ஷன், ப்ரெஷர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது நடக்கும். அதனால தான் பத்திலே குரு வந்தால் பதவியும் பறிபோகும், பெட்டி நிறைய பணம் இருக்கும், பெருவரைய காத்து இருக்குன்னு சொல்கிறோம்.
அதனால இந்த பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்குவார், வேற வேலை பார்க்கறதுக்கு ஆசையை தூண்டுவார் குரு பகவான். அதனால இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிட்டு தான் வேற வேலை தேடணும். முக்கியமாக வேற வேலை தேடாமல் இருக்கிறதே நல்லதுதான். அப்படி வேற வேலை மாறணும் தேடணும் அப்படின்னு நினைச்சாலும் இருக்கிற வேலை இருந்துகிட்டே தான் வேற வேலையை தேடணும். அதே போல புதுசாக தொழில் பண்றேன்னு ஒரு வருஷத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது. அதனால் அடுத்த வருஷம் லாபஸ்தானத்தில் குரு வரும்போது பார்த்துக்கலாம். இந்த ஒரு வருஷம் அப்படியே பாலிஷாக ஓட்டிக்கணும். அதாவது ஹையர் ஆஃபீஸர், உயர் அதிகாரிகள் தொந்தரவு, நீங்கள் என்னதான் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காம இருக்கிறது. சில பேர் வேலையை செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு நல்ல பேர் இருக்கும் ஆஃபீஸில். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, உண்மையாக வேலை செய்வாங்க, அவங்களுக்கு சரியான அந்த அங்கீகாரம் ரெகனைசேஷன் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அந்த பத்தாம் இடத்துல குரு வரும்போது கண்டிப்பாக உருவாகும். அதனால் தொழில் வேலையில் ஒர்க் ப்ரெஷர், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டார்கெட் ப்ரெஷர்னு சொல்லுவோம். இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த டார்கெட் ப்ரெஷர், அது ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த மாதிரி டார்கெட் ப்ரெஷர், மேல் அதிகாரிகளின் தொந்தரவு, ஒர்க்கில் டென்ஷன் ப்ரெஷர், தொழிலில் ப்ரெஷர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது போன்ற விஷயங்களில் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் இந்த பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கொடுப்பார். அதனால பத்திலே குரு வந்தால் பதவியும் பறிபோகும்னு சொல்றோம். அதனால தொழில் வேலை ரீதியா இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா நிதானமா செயல்படணும், யோசிச்சு எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும். சரி சார், வேற ஏதாவது நல்லது செய்யுமா? இந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்களே, அந்த பார்வை ரீதியா ஏதாவது நல்ல பலன்களை கொடுக்குமான்னு கேட்டா கண்டிப்பா பார்வை ரீதியா சில நல்ல பலன்களை இந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நிச்சயமா தரும். அதாவது இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய குரு பயிற்சியில ரெண்டாம் இடத்தை, நாலாம் இடத்தை, ஆறாம் இடத்தை, ரெண்டு நாலு ஆறு இந்த மூன்று இடத்தையும் குரு பார்க்க போகிறார். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்ப தன வாக்குஸ்தானம். அதனால என்னதான் தொழில் வேலை ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் குடும்பம் நல்ல முறையில் நடக்கும். சரிங்களா? அதாவது காசு ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். அதில் காசு பணத்துக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. தனஸ்தானத்தை குரு பார்த்தா ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தாலும் ஒரு பக்கம் உங்க கையில காசு நிற்கும், காசு தங்கும், காசு வரும். அதே போல நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதனால நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், உடல் ரீதியாக பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதே போல நாலாம் இடங்கிறது வீடு மனை வாகனஸ்தானம். அதனால வரக்கூடிய குரு பயிற்சியில சில பேருக்கு வீடு அமையும், சில பேர் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். வீடு மனை வாகனம் தாயார் ஸ்தானம். அதனால கன்னிராசி நேயர்களோட தாய்க்கும் இந்த வருஷம் ஓரளவு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். அவங்களுக்கே உடல் ரீதியா சில பிரச்சனைகள் நோய்கள் இருந்தாலும் அதெல்லாம் இந்த நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சரியாகும். இது போன்ற நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்தை குரு பார்த்தா என்ன செய்வார் சார் அப்படின்னா கடனை கொடுப்பார். கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இது மாதிரி விஷயம். கடன் வாங்கி லோன் போட்டு வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருள் ஏசி, இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு வரக்கூடிய குரு பயிற்சிக்கு செய்வார். ஒரே அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை வேலை தொழிலில் தான். அதனால் அந்த டிபார்ட்மெண்ட் அந்த வகையில் மட்டும் இந்த கன்னிராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த ரெண்டாம் இடத்தை, நாலாம் இடத்தை, ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நான் சொன்ன குடும்ப தன வாக்கு கடன் சுகஸ்தானத்தை நல்லபடியாக குரு பார்வையால் அந்த நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காது. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கும் வரக்கூடிய குரு பயிற்சி கன்னிராசி நேயர்களுக்கு இருக்காது என்பதே நிதர்சனமான அனுபவபூர்வமான உண்மை. நண்பர்களே, உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டம், எந்த மாநிலம், எந்த நாடாக இருந்தாலும் ஆன்லைன்லேயும் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். நெத்தி அடி ஜோதிடம், அதாவது உள்ளது உள்ளபடி, இதுதான் நடந்திருக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு உள்ளதை நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லக்கூடியது அந்த நெத்தி அடி ஜோதிடம். அதனால் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.